ஓம் saravanabava. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது தாய் தந்தையை எனது குருநாதர் astro வாஸ்து சாம்ராட் திரு barani bharathi ஐயா அவர்களையும் வணங்கி இன்று ஒரு அற்புதமான ஜோதிட தகவல். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒருவருக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளை வைத்து அவர் என்ன ஒரு அந்த ஒரு படத்தை வை வீட்டில் வைத்து கொண்டால் அவருக்கு அதிர்ஷ்டமான யோகம் தரும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது ஒருத்தருக்கு ஒரு தசா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய தசாவோ சந்திர தசையோ செவ்வாய் தசாவோ இந்த மாதிரி ஒன்பது கிரகங்களின் தசா நடந்துகிட்டு இருக்கு. அந்த தசா வந்து அவருக்கு ஒரு கெடு பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருந்தால் அவங்க எந்த மாதிரியான ஒரு படத்தை வீட்டில் வைத்து கொண்டால் அவங்களுக்கு ஒரு அந்த கெடுதல் தவிர்த்து நற்பலன்களை வழங்க ஒரு வழியை வகுத்து கொடுக்கும் என்பதை பற்றி இப்போ ஒரு சிறிய ஒரு விளக்கத்தோடு நம்ம பார்ப்போம். இப்போ சூரியனுடைய வாகனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மயில். சூரியனுடைய பறவை, சூரியனுடைய சின்னம் மயில் தேர். அதே போல் சந்திரனுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா முத்து விமானம். செவ்வாயுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை. புதனுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரை. குருவுக்கு யானை. சுக்கிரன் கருடன். சனி காகம். ராகு ஆடு. கேதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம். இப்போ இந்த ஒன்பது கிரகங்களுடைய சின்னத்தை நம்ம பார்த்தோம். இதை வந்து இப்போ நம்மளுக்கு சப்போஸு சூரிய தசாவை நடந்துகிட்டு இருக்குது. அந்த சூரிய தசா வந்து நம்மளுக்கு கெடு பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருக்குது. அதாவது என்ன, ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சோ அல்ல சூரியன் வந்து திதி சூன்யாதிபதியோ முடக்காதிபதியாகவோ இருந்து நம்ம ஜாதகத்தில் தசா நடத்தக்கூடியவராக இருந்தால் அப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அந்த சின்னமான மயிலையோ அல்லது தேரையோ நம்ம வந்து ஒரு படமாக வீட்டில் வைத்து கொண்டு வணங்கி வந்தோம்னா நம்மளுக்கு அந்த சூரிய தசை நிச்சயமாக ஒரு நற்பலனை கொடுக்கும். அதே போல் சந்திர தசா இந்த மாதிரி ஒரு கெடுதலான தசாவை நம்மளுக்கு நடந்துகிட்டு இருந்ததுன்னா அப்போது சந்திரனுடைய இதுவான நம்ம அந்த முத்துவையோ அல்லது விமானம் படத்தையோ நம்ம வீட்டில் வைத்து வணங்கி வந்தோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த சந்திர தசா ஒரு கெடு பலனை கொடுக்காது, நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் செவ்வாயோடைய தசாவும் நம்மளுக்கு ஒரு கெடு பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய இதுவான அன்னப்பறவையை நம்ம ஒரு படமாக வைத்து வீட்டில் வணங்கிட்டு வந்தோம்னா அந்த செவ்வாயோடைய தசையை நமக்கு ஒரு நண்பர் நற்பலனை கொடுக்கக்கூடிய தசையாக இருக்கும். அதே போல் புதனுடைய தசா இப்போ நம்மளுக்கு ஒரு கெடுபலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருக்குது. குதிரையுடைய இதுவான புதனுடைய வாகனமான குதிரையை வந்து நம்ம ஒரு படமாக வைத்து வீட்டில் வணங்கிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த புதன் தசா நம்மளுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்காது, நற்பலனையே கொடுக்கும். அதே போல் குரு தசா நம்மளுக்கு ஒரு தீய பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். அதே போல் குரு த குருவுடைய இதுவான யா வாகனமான யானையை வந்து நம்ம யானை படத்தை வைத்து வீட்டில் வணங்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த ஒரு குரு தசா வந்து ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக நிச்சயம் அமையும். அதே போல் சுக்கிர தசா நம்மளுக்கு ஒரு தீய பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருக்குது. அதே போல் சுக்கிரனுடைய இதுவான கருடனுடைய படத்தை நம்ம வீட்டில் வைத்து வணங்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த சுக்கிர தசையானது ஒரு நற்பலனையே கொடுக்கும். அதே போல் சனி தசாவும் நடக்குது நம்மளுக்கு. சனி தசாவும் நம்மளுக்கு ஒரு தீய பலனை கொடுக்குற தசாவாக தான் இருக்குது, மோசமான தசாவாக இருக்குது. அப்போ சனியுடைய வாகனமான காக்கையை நம்ம ஏதாவது படமாக எடுத்து நம்ம வீட்டில் வைத்து வாங்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த சனி தசாவானது ஒரு தீய பலன் அதிகமாக குறித்து ஒரு ந நற்பலனை நம்மளுக்கு நிச்சயம் கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ராகு தசா நம்மளுக்கு ஒரு மோசமான தசாவாக இருந்து நடத்திட்டு வருது. அதே போல் நம்ம ராகுவின் வாகனமான ஆடுவை வந்து நம்ம ஆடு அந்த ஆட்டுடைய படத்தை நம்ம வீட்டில் வைத்து ஒரு படமாக போட்டு வீட்டில் வைத்து நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா அப்போ நம்ம அந்த ராகு பகவானுடைய தசா தசா வந்து கெடுதல் கொடுக்கக்கூடிய தசாவாக இருந்தாலும் நமக்கு ஒரு நன்மையை கொடுக்குற தசாவாக அது கெடுதலை குறைத்து நன்மையை கொடுக்குற தசாவாக நம்மளுக்கு நிச்சயம் ஒரு செயல்பாட்டுக்கு வரும். அதே போல் பார்த்திங்கன்னா கேதுவுடைய தசாவும் நம்மளுக்கு ஒரு தீய பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக இருக்குது. கேதுவின் வாகனமான அந்த சிங்கம் அந்த படத்தை நம்ம வீட்டில் வைத்து வணங்கிட்டு வந்தோம்னா இதனுடைய இந்த ஒன்பது கிரகங்களுடைய தசாபுத்தி காலங்கள் அந்த தசா காலங்கள் வரையும் இப்போ நம்ம சொன்ன சொன்ன அந்த படத்துடைய படத்தை வந்து நம்ம வீட்டில் வைத்து வணங்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அந்த ஒன்பது கிரகங்களுடைய தசாபுத்திகள் கெடுதலை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகளாகவே இருந்தாலும் கூட கெடுதல் பலனை குறைத்து நம்மளுக்கு ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய தசாவாக நிச்சயம் நம்மளுக்கு அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தர்மத்தின் வழி செல்ல செல்ல கருமத்தின் வழி குறையும் என்று அற்புதமான ஒரு தகவலை சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு ஜோதிட தகவலில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.